அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் ரொம்பவுமே ஒரு முக்கியமான பதிவு பார்க்க போகிறோம். அதாவது வீட்டில் உள்ள எதிர்மறை சக்தி, கெட்ட சக்தி, ஏவல், பில்லி, சூனியம், அப்புறம் தீய சக்திகள், இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். இந்த மாதிரி என்னென்ன நெகட்டிவ் எனர்ஜி வீட்டில் இருக்கோ அது எல்லாத்தையுமே வெளியேற்றக்கூடிய ஒரு செலவே இல்லாத ஒரு காய் தான் அது. இந்த காயை வந்து நம்ம வீட்டில் வந்து பயன்படுத்தும் போது கண்டிப்பாக இந்த எதிர்மறை ஆற்றல் எல்லாமே வெளியேறும் அப்படின்னு ஐதீகம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குமட்டிக்காய். நான் இந்த பிக்சரில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த குமட்டிக்காயை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குமட்டிக்காய் வாங்கிட்டு வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு பெரிய டப்பில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் அந்த தண்ணியில் போட்டு இந்த குமட்டிக்காயை வந்து உடச்சி அந்த தண்ணியில் இந்த காயோட உள்ளே இருக்கிற எல்லாத்தையும் அந்த க தண்ணியில் நீங்கள் எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை வந்து நீங்கள் வீட்டில் தெளிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி வீட்டை விட்டு போயிடும். இதை வந்து தொடர்ந்து ஒரு மூணு வாரம் இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக வீட்டில் எதிர்மறை சக்திகள் எல்லாமே போயிடும். வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி, உங்களுக்கும் நிறைய நேர்மறை ஆற்றல் எல்லாமே கிடைக்கும். குளிக்கும்போது இந்த தண்ணியை கொஞ்சம் குளிக்கிற தண்ணியிலையும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி குளிச்சுட்டு வரலாம். உங்கள் உடலில் ஏதாவது கெட்டது இருந்தாலும் கண்டிப்பாக போயிடும். கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம் போன்ற பல என்னென்ன நெகட்டிவ் இருக்கோ எல்லாமே போயிடும் இப்படின்னு ஐதீகம் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒரு அற்புதமான காய் கண்டிப்பாக ஒன்று நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், இல்லைன்னா உங்கள் ஊரில் இருக்கிற மார்க்கெட்டில், காய்கறி மார்க்கெட்டில் கிடைக்கும். கண்டிப்பாக வாங்கி உபயோகப்படுத்துங்க. இந்த குமட்டி காயில் இந்த கெட்ட சக்தியை போக்கக்கூடிய ஆற்றல் மட்டும் இல்லை, மருத்துவ குணங்களும் நிறையா இருக்குது. அது நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.